சங்கீதம் 34 வசனம் 9 10 சொல்லுது பிரதர். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். என்ன அப்படின்னு அர்த்தம்?
சிங்கங்கள்.
நீங்க ஐயா சொல்லுங்க.
சிங்கங்கள் காட்டில் இறந்துட்டு போகும்.
ஆ?
சிங்கங்கள் குட்டிகளுக்காக இரையை தேடி போகும்.
ஓகோ.
சில நேரங்கள்ல அதுக்கு எதுவுமே கிடைக்காது. என்னடா ஒண்ணுமே கிடைக்கலன்னு சோர்ந்து போய் உட்காந்து.
ஓஹோ.
அப்படி அது இருந்தாலும் கூட காட்டுக்கே ராஜாவா இருந்து எல்லாத்தையும் அடிச்சு குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் அது இருந்தும் கூட சில நேரத்தில் அதை பிடிச்சிக்கிறான், ஒண்ணுமே கிடைக்காம அலைஞ்சு சோர்ந்து போகும்.
சரி.
ஆனாலும் கர்த்தரை நம்புவதற்கு நன்மைன்னு சொல்லக்கூடிய எந்த நன்மையும் குறைபடாது.
குறைபடாது. அடுத்தது.
ஏன்னா அவன் கர்த்தரையே
அடுத்தது சொல்லியா சொல்லு. ஏன் இந்த சங்கீதக்காரன் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும் என்று சொல்லுகிறார்?
சிங்கம் தன் குட்டிக்கு இரை தேடி அடிக்கும்போது அந்த இரை அடிக்கும்போது இடது புறம் விட்டுச்சுன்னா அது கேவலம், அவமானம். அது அவமானப்பட்டு நான் குட்டியில கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி குட்டியை கொடுப்பேன். அது திரும்ப தப்பிச்சு, ஜீவன் தப்பிச்சு எழுது ஓரமா திரும்ப பிடிச்சா அது வலது புறம் விடுவேன்.
ஓகே.
அப்ப அந்த இடது புறம் விட்டுச்சுன்னா அவமானம். அது ரொம்ப அதனால தான் அப்ப கீழே விழுந்து இடது புறம் விட்டு அது அவமானம் கொண்டு போய் குட்டியில கொடுப்பேன். அது
ஓ, சத்திகம் ரொம்ப சொல்லியா?
அவர்தான் வேற பண்டிதர் சொல்லியா?
சொல்லுங்க. வந்து நீ தான் சார். என்னம்மா சொல்லுமா நீங்க சிஸ்டர்?
இன்னைக்கு நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி. இருந்தாலும் எல்லாரும் கோயிலுக்கு சென்றாங்க, போனாங்க, வராங்க. இருந்தாலும் இந்த உலகத்துல வந்து எல்லாரும் தேவனை தேடி போறாங்க. இந்த இடத்துல நாம கர்த்தருடைய ஆலயத்துல இருக்கிறோம். நாம தேவனுக்காக இருக்கிறோம். நாம என்ன சொல்றது?
சிங்
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
குறைபடாது.
இந்த இடத்துல ஆலயத்துல நாம உட்கார்ந்து இருக்கோம்னா நம்ம எந்த ஒரு நன்மையும் குறைபடாத ஆண்டவர் கொடுப்பார்.
அந்த மாதிரி உங்களுக்கு பிரதர், எப்படி சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும்?
குட்டிகள் வந்து தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை தேடுற ஒருத்தருக்கு ஒரு நன்மை குறையக்கூடாது. ஏன்னா உலகத்தை படைச்சது அவர் தானே.
அது திட்டது பிரதர். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து எப்படி பட்டினியா இருக்கும்?
இரை கிடைக்கலன்னா பட்டினியா இருக்கும்.
நீங்க பிரதர்?
இது சிங்க குட்டிகள். இது இங்கிலீஷ் பைபிள்ல யங் லயன்ஸ்.
ஓகே.
இது குட்டி கிடையாது. ஆக்சுவலா வாலிப சிங்கம்.
ஓகே, வா.
இது தாய் சிங்கமோ தகப்பன் சிங்கமோ கிடையாது, வாலிப சிங்கம். சிங்க குட்டிகள் அப்படிப்பட்ட ஸ்ட்ரென்த்தா சிங்கத்திலே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற சிங்கம். அதுக்கே சாப்பாடு இல்லாம போற சூழ்நிலை வரும், பட்டினியா இருக்கும். அதான் எப்படி சொல்றாங்க சங்கீதக்காரர்.
ஓஹோ.
அப்படிப்பட்ட சிங்கமே, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற வாலிப சிங்கமே பட்டினியா இருக்கும். பட் ஆனா ஆண்டவர் பிள்ளைங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லை. ஆண்டவர் பேர்.
இதுல நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரியங்களை சொன்னீங்க. இந்த சிங்கம் என்று பார்த்தோம்னா சிங்கத்துக்கென்று ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒரு ஃபேமிலி இருக்கும். அங்க பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கம் என்று ஒன்று இருக்கும், அங்கே பெண் சிங்கம் என்று ஒன்று இருக்கும். அதுங்களுக்கு என்ன இருக்குது? குட்டிகள் அதுங்கெல்லாம் இருக்கும். என்ன சிங்க குட்டிகள், அதான் வேத சொல்லுகிற காரியமே. அப்படி இருக்கும்போது அந்த சிங்க குடும்பத்திலே சிங்க குடும்பம் இருக்காங்க இல்லையா, அதுல குடும்பத்திலே அது வந்து இருக்கும் பொழுது யார்தான் வேட்டைக்கு அதிகமாக வேகமாக செல்லுகிறது? பெண் சிங்கம் தான். பெண் சிங்கம் தான் வேட்டைக்கே போகும். அப்படின்னா ஆண் சிங்கம் வந்து வேட்டைக்கெல்லாம் போறது இல்லையா அப்படின்னு கேட்டா அதுவும் போகும். ஆனா எப்பயாச்சும் ஒரு டைம். இதனால இந்த பெண் சிங்கம் வந்து வேட்டையாடி வேட்டையாடி அதை கொண்டு வந்து எங்க போடுமா? அந்த சிங்க குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து போடும். எங்க வேணாலும் போடும். நீங்க நிறைய நீங்க இதெல்லாம் ஜாகிரபி சேனலு, அந்த நேஷனல் ஜியாகிரபி சேனலு, அந்த அனிமல் பிளானட் இது பார்த்தீங்கன்னா நிறைய அதில் நமக்கு இது பண்ண முடியும். அப்படி இருக்கிற நாட்கள்ல இந்த பெண் சிங்கம் தான் வேட்டையாடி கொண்டு வந்து என்ன செய்யும்? அந்த இடத்துக்கு கொண்டாந்து போடும். போட்ட உடனே எல்லாம் போய் அந்த சிங்கத்தை அந்த வேட்டையாடி கொண்டு போய் சாப்பிடவே சாப்பிடாது. அதுங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் இருக்கும். முதல்ல யார் தான் வந்து சாப்பிடணும்?
முதல்ல ஆண் சிங்கம் தான் வந்து சாப்பிடும், வேற எதுவும் சாப்பிடாது. நீ வேட்டையாடி நான் தான் கொண்டு வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லி பெண் சிங்கம் வந்தா கூட அது கூட என்ன செய்யாது, சாப்பிடாது. அந்த சிங்க குட்டிகள் சின்ன குட்டிகள்லாம் இருக்குது, இது சாப்பிட்டோம்பா முள்ள அப்படின்னா கூட இந்த சிங்க குட்டிகளை கூட என்ன செய்யாது, சாப்பிடவே சாப்பிடாது. அது என்ன சாப்பிடுமா? ஆண் சிங்கத்தை தான் அங்க வந்து முதலாவது சாப்பிடும். அதுக்கப்புறம் இந்த சிங்கங்களுக்கு தனியாக என்ன செய்யுமாமா கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு சில நேரங்கள்ல அதுவே முழுசும் அதே சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது முழுவதுமே ஆண் சிங்கமே சாப்பிடுது அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு அதுங்களுடைய யாருடைய பெண் சிங்கத்திற்கும் அந்த குட்டிகளுக்கும் எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. அப்ப தான் இந்த சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். இந்த சிங்க குட்டிகள் என்ன செய்யுமா? தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கிற ஒரு நேரம் வருகிறது என்றால் இருந்தா கூட அங்கே வந்து இந்த கர்த்தரை நம்புகளுக்கு ஒரு நன்மை மீது குறைபாடாது என்று சங்கீதக்காரனை சொல்லுகிறார். என்ன இதனால சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நாளும் கேட்கிற ஒவ்வொரு நாளும் நம்மை கேட்கிறதா இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மை சந்தோஷமாக வழிநடத்தி செல்லுகிறார் என்பது மட்டும்தான் இல்லைங்களா? அதுதான் அந்த வேதம் சொல்லுது. இது சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். அது என்னைக்கு இல்ல, அது நம்ம எப்பயுமே இருக்கணும் கூட கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்குன்னா அது போல வேதம் என்ன சொல்லுகிறது, எதை குறித்து சொல்லுகிறத காரியமா இருக்கிறது. இப்படி தேவன் ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு காரியம் எப்படி உங்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிற காரியம்தான் இல்லையா? நம்ம நினைக்கிற மாதிரி கடவுளுக்கு பெரிய வீடெல்லாம் கட்டி கொடுக்கல, பெரியவனுக்கு வீடு எனக்கு கட்டி கொடுக்கல, என்ன சின்ன வீட்டுல நான் வச்சிருக்கிறாரு, அதனால இப்படிதான்ப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
நம்ம பார்க்கிறோம், உலகத்துல நம்ம இருக்கிற ஸ்ட்ரீட் எடுத்துக்கோமே, இந்த ஸ்ட்ரீட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இங்கே கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு சிலர் தான். எல்லா ஜனங்களும் பார்த்தீங்கன்னா விக்கிரகத்தை நம்பிக்கொண்டு அவைகளின் பின்பாக ஓடுகிறவர்கள். அவங்க எப்படி இருக்காங்க? அவங்கெல்லாம் கோட்டீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். என்ன, எப்படி இருக்கிறாங்க? கோடி வருஷங்கள் இருக்காங்க. என்ன, இங்க கிருஷ்ணகிரியில பார்த்தோம்னா பெரிய பணக்காரங்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எதை தோன்றதுக்கு இருக்கிறார்கள் என்றால் அந்த பணத்தை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களையோ செழிப்பார்கள். கர்த்தரை நம்பி நாம் இருக்கிறோம் என்றால் இந்த உலகத்துல கொஞ்ச நாட்கள் தான், இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் நாம் என்று நம்ம இருக்க முடியும். அதுக்கப்புறம் நாம் எங்கே நாம் போக முடியும்? பரலோகத்திற்கு நாம் போக முடியும். பரலோகத்திற்கு போக முடியும். அந்த ஒரு நிச்சயம் நமக்கு மட்டும்தான், தேவன் நமக்கு மட்டுமே என்ன உனக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். தேவன் இறைமூலம் படித்த காரியங்களை கிறிஸ்துவுக்கு அதுக்கு முன்பாக நான் பார்க்கும்பொழுது உலக வரலாறு என்று நான் பார்க்கும்பொழுது இந்த உலகத்தை நாம் இன்னைக்கு நம்ம 6025 வருஷம் இன்னைக்கோட என்ன செய்யுது? முடிந்து விட்டது. இன்னைக்கோட நம்ம முடிந்து விட்டது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் இங்கே இயேசு கிறிஸ்து தான், இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவை ஒருவன் நம்பினால் அவன் உண்மையாகவே அவன் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வான் என்று சொல்லுகிறது. இல்லை என்றால் ஒரு யார் மனிதன் இந்த நித்திய ஜீவனை யாருமே பெற்றுக்கொள்ள முடியாது.